சரியா ஒரு மாசத்துக்கு முன்னாடி உலகம் முழுக்க பேசப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கு அது உண்மையிலேயே நடந்துருச்சு. டூம்ஸ்டே ஃபிஷ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மீன் கடல் கரையோரமா ஒதுங்குனுச்சுன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு இயற்கை பேரழிவு நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் போன பிப்ரவரி மாசம் மொத்த இன்டர்நெட்டும் பேசிட்டு இருந்தது. காரணம், அதே மாசம் தான் அந்த டூம்ஸ்டே ஃபிஷ்ஷும் மெக்சிகோ நாட்டுல கரை ஒதுங்கி இருக்கும். கடைசியில பார்த்தா இந்த மார்ச் மாசம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மியான்மர்ல மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. நம்ம போன மாசம் ஒரு ஸ்டோரியா சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு அது உண்மையிலே நடந்திருக்குன்னா மிகப்பெரிய ஆச்சரியம். அதுவும் சாதாரண நிலநடுக்கம் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவுகோல். அதுவும் அது மியான்மர் மக்களுக்கு ஏற்பட்டது தான் மிகப்பெரிய வருத்தம் அளிக்குது. ஏற்கனவே மியான்மர் நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு அங்க இருக்கும் மக்கள் நிம்மதியே இல்லாம இருக்கும் நிலையில இப்ப இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு அந்த நாடே உருக்குலைஞ்சு போயிருச்சுங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு மக்கள் இறந்து போய் மூவாயிரத்தி நானூறு மக்கள் பலத்த காயமடைஞ்சு ஒரு நூத்தி ஐம்பது மக்களை மீட்க முடியாம எந்த இடிபாடுகள்ல மாட்டிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சரி, இது ஒரு வழக்கமான இயற்கை பேரழிவு தான் அப்படின்னு சொன்னாலும் ஒருவேளை போன மாசம் கடலுக்கு வெளியே வந்த டூம்ஸ்டே ஃபிஷ் இந்த மிகப்பெரிய நிலநடுக்கத்தோட அறிகுறி தானா அப்படின்னு நம்மள ஒரு பக்கம் யோசிக்க வைக்குது. காரணம், ஜப்பான்ல இதே டூம்ஸ்டே ஃபிஷ்னு சொல்லப்படுற ஓர் ஃபிஷ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கடலோரமா ஒதுங்கி இருக்கு. கிட்டத்தட்ட அதே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் அதே ஜப்பான்ல மிகப்பெரிய, அதாவது ஒன்பது புள்ளி ஒன்னு ரிக்டர் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு கூடிய சுனாமியும் சேர்ந்து வந்துருச்சு. கடைசியில அந்த சம்பவத்துல இருபதாயிரம் ஜப்பான் மக்கள் இறந்து போயிருக்காங்க. இன்னைக்கு சரியா டைம் இல்லாததுனால இந்த மியான்மர் விஷயத்தை சொல்லணும்னு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கேட்கறதுக்கு தான் இந்த வீடியோவை அவசரமா மேக் பண்ணேன். இந்த விஷயத்தை பத்தி டீடைலா அடுத்த வாரம் வர the last day part two வீடியோல தெளிவா பேசுவோம். இந்த டூம்ஸ்டே ஃபிஷ் பத்தியும் உலகத்துல ஏற்படுற சில முக்கியமான அறிகுறிகளை பத்தியும் போன வாரம் the last day part one வீடியோல சொல்லியிருப்போம். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இப்போ மியான்மர்ல நடந்த நிலநடுக்கத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவுடன் மீண்டும் சந்திப்போம். See you, bye bye.